அன்பான மாணவ செல்வங்களே, இன்று உங்களை சந்திப்பதில் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றேன். வணக்கம். இன்று நாங்கள் தரம் 2 தாய்மொழியில் சில உயிர்மெய் எழுத்துக்களை கற்க இருக்கின்றோம். உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலிகளை அறிந்து உச்சரித்து வாசிப்போம், எழுதுவோம். உயிர்மெய் எழுத்துக்களின் ஒலிகளை அறிந்து உச்சரித்து வாசிப்போம், எழுதுவோம். முன்னிய பாடத்திலும் சில உயிர்மெய் எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம். இன்றும் நாங்கள் வேறு சில உயிர்மெய் எழுத்துக்களை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ப ப பா பா பி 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 பு பு பூ பூ பே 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 பை பை போ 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 போ. மீண்டும் ஒரு முறை நான் வாசிக்கின்றேன், நீங்களும் என்னுடன் இணைந்து வாசிக்க வேண்டும். ப ப பா பா பி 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 பு பு பூ பூ பே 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 பை பை பொ பொ போ போ. இப்பொழுது நாங்கள் ப வரிசை எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம். மீண்டும் இன்னொரு எழுத்தை கற்றுக்கொள்ளப் போகின்றோம். ம ம மா மா மி மி மீ மீ மு மு மூ மூ மே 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 my my மொ மொ மோ மோ. பிள்ளைகளே, மீண்டும் நான் மாவரிசை எழுத்துக்களை வாசிக்கப் போகின்றேன். நீங்களும் என்னுடன் இணைந்து கூறுங்கள். ம ம மா மா மி மி மீ மீ மு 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 மே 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 my my மோ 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 மோ. இப்போது நாங்கள் மாவரிசை எழுத்துக்களை கற்றுக்கொண்டோம். இப்போது பாருங்கள், 4 கோட்டு பயிற்சி கொப்பியில் எவ்வாறு இந்த எழுத்துக்களை எழுத வேண்டும் என்று பார்க்க போகின்றோம். ப ப பி பி பு பூ பே பே பை போ போ. அடுத்து ம வரிசை எழுத்தை பாருங்கள். ம மா மி மீ மு மூ மே மே my மோ மோ. இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, 4 கோட்டு கொப்பியில் எவ்வாறு நாங்கள் இரு கோடுகளுக்குள்ளும் எழுத்துக்களை எழுதி விசிறி, இரட்டை கொம்பு, ஒற்றை கொம்பு முதலியவை எவ்வாறு அமையப்பெற்றிருக்கின்றது என்பதையும் நீங்கள் நன்றாக அவதானித்து இதே போன்று நீங்களும் 4 கோட்டு கொப்பியில் எழுத வேண்டும் பிள்ளைகளே. பாருங்கள், அடுத்ததாக ஒரு பயிற்சியை செய்வோம். ப வரிசை எழுத்துக்களை வரிசைப்படுத்துவோம். பாருங்கள், இந்த தண்ணீர் தாங்கியில் ப வரிசை எழுத்துக்கள் அழகாக வரிசையாக வரப்போகின்றன. ப பா பி பி பூ பூ பே பே பை போ போ. பார்த்தீங்களா பிள்ளைகளே, அழகாக நீர்த்தொட்டியிலே ப வரிசை எழுத்துக்கள் இங்கு வரிசையாக்கப்பட்டிருக்கின்றன. மீண்டும் ஒரு முறை ப வரிசை எழுத்துக்களை வாசிப்போம். ப பா பி பி பு பூ பே பே பை போ போ. இப்போது நீங்களும் வாசித்து விட்டீர்களா? இதே போன்று நீங்களும் வரிசைப்படுத்தி பழகுங்கள்.
எழுத்துக்களை விளையாட்டின் மூலம் ஒழுங்குபடுத்தப் போகின்றோம். கிளியொன்று மாவரிசை எழுத்துக்களை ஒழுங்குபடுத்தப் போகின்றது. ஆனால் சில எழுத்துக்களை அது ஒளித்து வைத்துவிடும். ஆனால் நீங்கள் அவற்றை கண்டுபிடித்து வரிசைப்படுத்த வேண்டும். சரிதானே பிள்ளைகளே? இப்போது பார்ப்போமா கிளி என்ன செய்ய போகின்றது என்று? ம, மா, மி, மீ, மு, மூ. பாருங்கள், இப்போ கிளி எழுத்துக்களை ஒளித்து வைக்கின்றது. மோ, மோ. பாருங்கள், இங்கே சில எழுத்துக்களை ஒழித்துவிட்டு மூவுக்கு அடுத்து வரும் எழுத்து என்ன என்பதை உங்களிடம் பறந்து சென்று கேட்கின்றது. எங்கே நீங்கள் வரிசைப்படுத்தி கூறுங்கள். இப்போது பாருங்கள் பிள்ளைகளே, இங்கு நான் வேறு சில எழுத்துக்களை காட்சிப்படுத்தியுள்ளேன். இப்போது வாசிப்போமா? ஜ, யா, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே. மீண்டும் ஒரு முறை வாசிப்போம். ஜ, ஜா, ஜி, ஜி, ஜு, ஜூ, ஜே. இப்போது இன்னும் ஒரு எழுத்தை பார்ப்போம். ட, டா, டி, டி, டு, டூ, டே, டே, டை. மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். ட, டா, டி, டி, டு, டூ, டே, டே, டை. சரிதானே பிள்ளைகளே? இங்கு மேலதிகமாக நான் இரண்டு வரிசை எழுத்துக்களை தந்திருக்கின்றேன். ய வரிசை எழுத்து, ர வரிசை எழுத்து. இந்த எழுத்துக்களையும் முன்னர் நாங்கள் கற்றுக்கொண்ட எழுத்துக்களையும் வீட்டிலே நீங்கள் நன்றாக உச்சரித்து வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொள்ளுங்கள். இன்று நாங்கள் உயிர்மெய் எழுத்துக்கள் சிலவற்றை உச்சரித்து வாசித்து விட்டோம்.
பாருங்கள், உயிர்மெய் எழுத்துக்களை உச்சரித்து வாசிக்கவும் எழுதவும் நாங்கள் கற்றுக்கொண்டோம். உயிர்மெய் எழுத்துக்களை உச்சரித்து வாசிக்கவும் எழுதவும் கற்றுக்கொண்டோம். மீண்டும் மற்றுமொரு நிகழ்ச்சியில் உங்களை தொடர்ந்தும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.